ஆளுநர் மாளிகை தேநீர் விருந்து திடீர் ரத்து. டெல்லி கிளம்பிய alunar Ravi பதவி பறிக்கப்பட்டதாக தகவல். அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது குடியரசு தினத்தை ஒட்டி ஆளுநர் rn Ravi ராஜ்பவனில் நடத்தும் தேநீர் விருந்தை புறக்கணிக்கிறது தமிழக அரசு. காங்கிரஸ், மதிமுக, விசிக உள்ளிட்ட கட்சிகள் ஏற்கனவே புறக்கணிப்பதாக அறிவித்திருந்த நிலையில்தான் தற்போது அரசு சார்பில் யாரும் பங்கேற்க மாட்டார்கள் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஆளுநர் சார்பில் குடியரசு தினம் மற்றும் சுதந்திர தினம் ஆகிய நாட்களில் மாலை ஆளுநர் மாளிகையில் தேநீர் விருந்து நடைபெறுவது வழக்கமாக. இந்த விருந்தில் பங்கேற்க முதல்வர், அமைச்சர்கள், ஆளுங்கட்சி, எதிர்க்கட்சி எம்எல்ஏக்கள், முக்கிய பிரமுகர்களுக்கு அழைப்பு விடுக்கப்படும். அந்த வகையில் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி இந்தியாவின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினம் கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டிதான் ஆளுநர் மாளிகையில் மாலை நடைபெறும் தேநீர் விருந்தில் பங்கேற்கும்படி அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஆளுநர் மீதான அதிருப்தியின் காரணமாக கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ், விசிக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக உள்ளிட்ட கட்சிகள் தேநீர் விருந்தை புறக்கணிப்பதாக அறிவித்துள்ளன. அதேபோல் கடந்த ஆண்டு குடியரசு தின விழா தேநீர் விருந்தில் முதல்வர் பங்கேற்கவிட்டாலும் அமைச்சர்கள் பங்கேற்றனர். சுதந்திர தின விழா அன்று நடைபெற்ற தேநீர் விருந்தில் தமிழ்நாடு அரசு சார்பில் முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள் பங்கேற்றனர். இந்த நிலையில்தான் இந்த ஆண்டு குடியரசு தினத்தை முன்னிட்டு ஆளுநர் நடத்தும் தேநீர் விருந்தை புறக்கணிக்கிறது தமிழ்நாடு அரசு சார்பில் யாரும் பங்கேற்க மாட்டார்கள் என தமிழக அரசு திட்டவட்டமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழக அரசுக்கு எதிராக ஆளுநர் rn Ravi தொடர்ந்து செயல்பட்டு வருவதால் இந்த தேநீர் விருந்தில் தமிழக அரசு சார்பில் யாரும் பங்கேற்க மாட்டார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. திமுக சார்பிலும் யாரும் பங்கேற்க மாட்டார்கள் என்ற தகவலும் வெளியாகி வருகிறது. அது மட்டுமில்லாமல் தொடர்ந்து தமிழக அரசுக்கும் ஆளுநர் ரவிக்குமான மோதல் நீடித்துக் கொண்டே வருகிறது. குறிப்பாக sattaperavai நிகழ்வில் உரையை வாசிக்காமல் சென்றது, திராவிடம் குறித்து சர்ச்சையாக பேசுவது, திருவள்ளுவர் குறித்து அவதூறாக பேசுவது, மேலும் திமுக குறித்து கடுமையான விமர்சனங்களை முன்வைப்பது, அது மட்டுமில்லாமல் சட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்காமல் காலதாமதப்படுத்துவது, பாஜகவின் கைப்பாவையாக தொடர்ந்து alunar Ravi செயல்பட்டு வருவதால் தொடர்ந்து ஆளுநர் ரவியை புறக்கணித்து வருகிறது தமிழக அரசு. இதை வெளிப்படையாகவே தெரிவித்து வருகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். இருந்தாலும் கடிதம் மூலமாக ஜனாதிபதி அவர்களுக்கும் பிரதமர் modi அவர்களுக்கும் அடிக்கடி ஆளுநர் ரவியை மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து வருகிறார். இதற்காக நேரில் சென்று கூட தொடர்ந்து ஆளுநர் ரவியை மாற்ற வேண்டும் என்ற கடுமையான கண்டனங்களையும் தெரிவித்துள்ளார் ஸ்டாலின். இந்த சூழ்நிலையில்தான் ஆளுநர் ரவியின் பதவிக்காலம் முடிந்தும் மாற்றாமல் வேண்டுமென்றே ஒன்றிய அரசு தாமதப்படுத்தி வந்தது. தற்போது ஆளுநரை மாற்றுவதற்கான முயற்சியில் இறங்கி உள்ளதாகவும் தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் திடீரென ஆளுநர் தேநீர் விருந்து திடீர் ரத்து செய்யப்பட உள்ளதாகவும் அவர் உடனடியாக டெல்லி கிளம்ப உள்ளதாகவும் தகவல்கள் பரவி வருகிறது. அநேகமாக அவர் டெல்லி கிளம்பினால் அவருடைய பதவி பறிக்கப்படும் என்ற அதிர்ச்சி தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது.